மத்திய சென்னை வாக்காளர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக புதிய தலைமுறை வாக்காளருக்கும் என்னை போன்ற இளைஞர்களுக்கும் இந்த வீடியோ மூலம் நான் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்ல ஆசைப்படுறேன். ஏற்கனவே இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற தயாநிதி மாறன் ரெண்டு முறை வந்து திமுக சார்பாக நின்று வெற்றி பெற்றிருக்காரு. ஆனால் வெற்றி பெற்ற பின்னால் அவங்களுக்கு நன்றி சொல்கிறது கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வரல. இந்த முறையும் அவர் வந்து போட்டியிடுறாரு. ஒரு மிகப்பெரிய பணக்காரர், சாதாரணமாக இருக்கக்கூடிய குடிசை மக்களுடைய பிரச்சனைகளை இது வரைக்கும் என்னன்னு கூட அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கி வந்து இந்த தொகுதியில், மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடுறார். நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம், சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் குடிசை மக்கள் இருக்காங்க. இந்த குடிசை மக்களில் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட குடிசை மக்கள் திமுக ஆட்சி காலத்தில் அகற்றப்பட்டாங்க. திமுக ஆட்சி தான் அதை வந்து தொடங்கி வச்சது. அதன் பின் வந்த அதிமுக ஆட்சி கிட்டத்தட்ட கடந்த மூணு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஐந்து லட்சம் குடிசை மக்களை அப்புறப்படுத்தியிருக்காங்க. அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள், குழந்தைங்களுடைய கல்வி, அவங்களுடைய பொருளாதாரம் முற்றிலுமாக நசுக்கப்பட்டு இன்னைக்கு செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், கண்ணகி நகர், பெருங்குடி போன்ற இடங்கள்ல இன்னைக்கு குடியமர்த்தப்பட்டிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் இன்றைக்கு திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய தயாநிதி மாறனோ அல்லது அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய பாமகவுடைய வேட்பாளரோ யாருக்கும் இதை பற்றி கவலை இருக்காது. ஏன்னா அவங்களுடைய சொத்து மதிப்பு பல்லாயிரம் கோடி. இன்னைக்கு மத்திய சென்னையினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக sdpi கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் தெஹ்லான் பாகவி அவருக்கு இந்த எளிய மக்களுடைய நிலைமை பற்றி நல்லா தெரியும். ஏன்னா குடிசை மக்களுடைய போராட்டத்தில் நம்மளோடு பல்வேறு போராட்ட களத்தில் ஒரு நின்ற மனிதர், மக்களுக்காக மக்களோடு மக்களாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் வெள்ளம் வந்த போதும் சரி, அதுக்கப்புறம் வந்து சென்னை கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு பல்வேறு சிக்கல்களை சந்தித்த போது கூட எஸ்டிபிஐனுடைய தோழர்களோடு இப்போ மத்திய சென்னையுடைய தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய தெஹ்லான் பாகவி அவர்கள் மக்களுக்கு தேவையான உணவுலேருந்து உடைகள்லேருந்து அவங்கள தங்க வைக்கிறதுலேருந்து களத்தில் இறங்கி ஒரு மக்கள் தொண்டனாக வந்து வேலை செஞ்சதை எல்லாருமே நாங்களும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு மீத்தேன் ஆகட்டும், நியூட்ரின் ஆகட்டும், ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், நீட்டுக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், பாசிச எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், அணு உலை எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், இப்படி மக்கள் பிரச்சனையில் தன்னை முன்னிறுத்தி கொண்டு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணுமா, இல்லை பணம், பதவி, பொருள், சொத்து, ஆசை, தான் குடும்பம் உண்டு தான் உண்டு இருக்கக்கூடிய வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிறது இளைஞர்கள் யோசிக்க வேண்டும். இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக மக்களுக்காக பணியாற்றிய ஒரு நல்ல சமூக போராளி, கள போராளி, மக்கள் தொண்டன், மக்கள் சேவகர் தெஹ்லான் பாகவி அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புகின்ற பொழுது மத்திய சென்னை தொகுதியினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இளைஞர்களே நாம் வாக்கு நம்மை போன்ற போராளிகளுக்கு இருக்க வேண்டும் என்று இந்த வீடியோ காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.